அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. இறைத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். போன பகுதியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர்களுக்கு எழுதிய கடிதத்தை பற்றி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வீடியோல கைபர் போரை பற்றி பார்க்க போறோம். ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு முஹர்ரம் மாதத்தில் இந்த போர் நடைபெற்றது. கைபர் என்பது ஒரு ஊரின் பெயர். கைபர் என்னும் ஊரில் இந்த போர் நடைபெற்றதால் இதற்கு கைபர் போர் என்று பெயர் வந்தது. மதினாவிலிருந்து வடக்கில் 80 மைல் தொலைவில் அமைந்துள்ளது. கோட்டைகளும் விவசாய நிலங்களும் அதிகம் உள்ள மாபெரும் நகரமாக அந்த காலத்தில் இருந்தது. இப்பவும் இது ஒரு கிராமமாக இருக்கிறது. இந்த போருக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முஸ்லிம்களின் 3 எதிரிகளில் அதிக பலம் வாய்ந்த எதிரியான குறைஷிகள் ஹுதைபியா உடன்படிக்கை மூலமாக இப்பொழுது சமாதானமாக இருக்காங்க. முஸ்லிம்கள் அதன் மூலமாக கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. மற்ற 2 எதிரிகள் இருக்கும் வரைக்கும் முஸ்லிம்களுக்கு அமைதி கிடைக்காது. ரத்தம் சிந்தும் போர்களிலிருந்து முஸ்லிம்கள் ஓய்வு பெற முடியாது. இதுல இருந்து ஓய்வு பெற்றால்தான் இஸ்லாமிய அழைப்பு பணியை தொடங்க முடியும். எனவே முஸ்லிம்களின் எதிரியான யூதர்களின் கூட்டம் முஸ்லிம்களுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுவதற்கும் தாக்குதல் நடத்துறதுக்கும் கைபர் நகரத்தை ஒரு மையமாக பயன்படுத்துறாங்க அப்படின்றது நபிகளாருக்கு தெரிய வருது. எனவே நபிகளார் அவர்களுடைய கவனத்தை முதலாவதாக இதன் பக்கம் செலுத்துறாங்க. கைபர் போரில் யார் யார் கலந்து கொள்ள போகிறார்கள் என்பதை பற்றி நபி அவர்கள் ஆலோசனை செய்யறாங்க. போர் புரிய ஆசையுள்ளவர்கள் மட்டும் இந்த போருக்கு புறப்படுங்க என்று சொல்றாங்க. எனவே ஹுதைபியா உடன்படிக்கையில் கலந்து கொண்ட அந்த 1400 நபி தோழர்கள் மட்டும் கைபர் போருக்கு புறப்படுகிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு முக்கியமான நபித்தோழர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நபியவர்களுடன் போருக்கு சென்றார்கள். அவங்க யாருன்னா அதிக ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். போருக்கு அனைவரும் புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். போருக்கு முந்தைய இரவு கைபருக்கு பக்கத்தில் ஒரு இடத்தில் முஸ்லிம்கள் இரவை கழிக்கிறாங்க. பின்பு மறுநாள் தொடர்ந்து புறப்படுறாங்க. முஸ்லிம்களின் படையை கண்ட கைபர் மக்கள் ஓடி போய் அவர்களுடைய கூட்டத்தில் தெரிவிக்கிறார்கள். கைபருக்குள் நுழையும் போது அன்றிரவு தங்கிய இடத்தில் நபிகளார் கூறுகிறார்கள், நிச்சயமாக நான் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கும் ஒருவரிடம் நாளை கொடியை கொடுப்பேன். அவரை அல்லாஹ்வும் அல்லாஹ்வின் தூதரும் விரும்புகிறார்கள். அல்லாஹ் அவரது கையால் வெற்றி அளிப்பான் என்று சொல்றாங்க.
காலை விடிந்ததும் மக்கள் அனைவரும் நபிகளாரிடம் ஒன்று கூடினாங்க. அனைவரும் ஆர்வத்தோட இருக்காங்க, யாருக்கு நபிகளார் கொடியை கொடுக்க போறாங்க என்று. நபி அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கே என்று கேட்டார்கள். மக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவருக்கு கண் வலியாக இருக்கிறது என்று சொல்றாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்றாங்க. நபி அவர்கள் அவரோட கண்ணுல தன் உமிழ்நீரை தடவி அவருக்காக அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க. அல்லாஹ்வின் அருளால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கண்கள் குணமாயிடுச்சு. பின்பு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடியை கொடுக்கிறாங்க. பின்பு முதலில் நாம அவர்கள் மீது போர் புரிய வேண்டாம், முதல்ல அவங்கள இஸ்லாத்தின் பக்கம் அழையுங்கள். அல்லாஹ்வின் மீதானையாக உங்கள் மூலம் அல்லாஹ் ஒருவருக்கு நேர்வழி காட்டினாலும் உங்களுக்கு சிவந்த ஒட்டகங்கள் கிடைப்பதை விட மேலானதாகும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அனைத்து யூதர்களும் கோட்டைக்குள் சென்று ஒளிந்து கொண்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் கூறியபடி அந்த யூதர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கிறாங்க. ஆனா ஒருவருமே அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. பின்பு முஸ்லிம்கள் கோட்டைகளை தாக்குகிறார்கள். ஒவ்வொரு கோட்டைகளாக தாக்குகிறார்கள். இதையெல்லாம் கண்ட யூதர்கள் தங்களை விட முஸ்லிம்கள் மிகவும் வலிமையானவர்கள் என்பதை உணர்கிறார்கள். எனவே வேற வழி இல்லாம முஸ்லிம்கள் முன் சரணடைய முடிவு செய்தார்கள். யூதர்கள் தோல்வியை ஏற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, எங்களை விடுதலை செய்யுங்கள், அதற்கு பதிலாக ஹைபர் நிலங்களில் விளையும் பழங்கள் மற்றும் தானியங்களில் பாதி பங்கை நாங்க முஸ்லிம்களுக்கு வழங்குகிறோம் என்று கோரிக்கை வைக்கிறாங்க. நபிகளார் இந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். இறுதியில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றனர். இந்த போரில் 15 முஸ்லிம்களும் 93 யூதர்களும் கொல்லப்பட்டார்கள். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, இந்த போரில் முஸ்லிம்கள் யாருடன் போர் செய்தார்கள்? இரண்டாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடியை யாரிடம் கொடுத்தார்கள்? மூன்றாவது கேள்வி, இந்த போரில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றார்களா இல்லையா? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவோட தொடர்ச்சி அடுத்த பகுதி அடுத்த வீடியோல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.